அலைக்கும் அண்ட் வணக்கம் டியர் ஸ்டூடெண்ட்ஸ். இன்றைக்கு நம்ம சந்திக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாற்பத்தி ஆறாவது M C Q ஊடாக. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த M C Q அப்படியே கேள்வி கேள்விக்கு உங்களை ரீட் பண்ணி கொள்ளிலும். ரைட், ஸோ கேள்வியை ரீட் பண்ணி நான் டைம் அனுப்பல, நான் கன்செப்டுக்கு வரேன் டிரெக்டாக. ஏன்னா எத்தனையோ தடவை ட்ரை பண்ணி பார்த்து தான் நீங்கள் இந்த கேள்வியை கேட்டுறீங்க செய்ய சொல்லி. ஏன்னா ஸோ இப்போ நம்ம எடுத்தோம்னு சொல்ல சொன்னா இவர் சொல்றாரு இந்த காந்தப்பாய அடர்த்தின்னு சொல்லி சொல்றது. இந்த இடத்துல காந்தப்பாய அடர்த்தின்னு சொல்லி சொல்றது இவர் சொல்றாரு பாயிண்ட் ஃபைவ் டெஸ்லான்னு சொல்லி சொல்றாரு. காந்தப்பாய அடர்த்தி தசம் ஐந்து டெஸ்லான்னு சொல்றாரு. அதே நேரம் மின்னோட்டத்தை எடுத்தோம்னு சொல்லி சொன்னா மூன்று ஆம்பியர்னு சொல்றாரு. சேம் அதே மின்னோட்டம் தான் நீங்க ஓடுறேன்னு சொல்றாரு. எங்க எடுத்தால் எல் ஒன் கம்பி வந்து மொத்தம் எத்தனை நாற்பது சென்டிமீட்டர்னு சொல்லி சொல்றாரு. எங்க எல் ஒன்ன்றது பிக்கும் கியூக்கும் இடையில இருபது, கியூக்கும் ஆருக்கும் இடையில இருபதுன்னு சொல்லி. எனவே இருபது சென்டிமீட்டர் நம்ம மீட்டர்ல தான் போடணும், தசம ரெண்டு மீட்டர். இங்கேயும் தசம ரெண்டு மீட்டர். ஏன்னா நாற்பது சென்டிமீட்டர் சரி இரண்டா பிரிக்கப்பட்டது. இப்ப கேட்கப்படுற இந்த கம்பில உணற்றப்படுற விசை என்னன்னு சொல்லி கேட்கிறேன். மிக ஈஸியான கன்செப்ட். சரியா தம்பி? எங்க பாருங்க, இந்த இடத்துல நம்ம எடுத்தோம்னு சொல்லி சொன்னா F Saman B I L sin theta. F ன்னு சொல்லி சொல்றது உணற்றப்படுற விசை, B ன்னு சொல்லி சொல்றது காந்தப்பாய அடர்த்தி, B ன்னு சொல்லி சொல்றது காந்தப்பாய அடர்த்தி, I ன்னு சொல்லி சொல்றது மின்னோட்டம், L என்றது கடத்தியின் நீளம், அதே நேரம் sin தீட்டான்னு சொல்லி சொல்றது யாரை வெட்டுறது? அந்த காந்த விசை கோடுகளை கடத்தி வெற்ற கோணம். இப்ப அதை பாக்குறதுக்கு தம்பி, அந்த கோணத்தை பாக்குறதுக்கு நாங்க என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா இந்த காந்த விசை கோடுகளை நீட்டணும். இந்த காந்த விசை கோடுகளை நீட்டி பார்க்கணும். சோ இப்படி நீட்டி பார்த்தா இப்படி ஒரு காந்த விசை கோடு போறேன்னு சொல்லி சொல்றேன். இப்படிதான் காந்த விசை கோடுகளை நீட்டணும். நீட்டினால் நீங்க எனக்கு சொல்லுங்க தம்பி, எங்க என்ன கோணத்துல வெட்டுது? முப்பது பாகை கோணத்துல வெட்டுது. மிச்சம் கவனம், என்ன கோணம்? முப்பது பாகை கோணத்துல வெட்டுது. இந்த அறுபது எடுக்கிறது இல்ல. இப்ப விளங்குறா கன்செப்ட். மிச்சம் பேர் பிள்ளையாய் கொள்ற இடம் இதுதான்.
இங்க முப்பது பாகையில வெட்டுது. யாரு? கியூஆர் என்ற கம்பிதான் தம்பி முப்பது பாகையில வெட்டுது. ரைட். இந்த கேள்வி ஸ்டூடெண்டோட கேட்டிருந்த நேம் மறந்துட்டேன், கொஞ்சம் நான் நேமை பார்த்து சொல்றேன். யார் இந்த கேள்வி கேட்டேன்னு செய்ய சொல்லிட்டு, யாரு செய்ய சொல்லி கேட்டிருந்தேன்ற நான் கொஞ்சம் பார்த்து சொல்றேன். இப்ப நீங்க பாருங்க, இது என்ன முப்பது பாகையில வெட்டுது. ரைட். இந்த செகண்ட் டே செகண்ட் கொஸ்டின்ல இருக்கும். ரைட். அதே நேரம் பி கியூன்னு சொல்லி சொல்றது அதே திசை, எனவே பூஜ்ஜியம் பாகையில வெட்டுது. இப்ப நாங்க தம்பி இந்த விசைய இரண்டா பார்க்கணும். ஏன் இரண்டாக பார்க்கணும்? இரண்டு கம்பி துண்டுகளும் நீளம் வித்தியாசப்படல, ஓடுற மின்னோட்டம் வித்தியாசப்படல, ஆனா கோணம் வித்தியாசப்படுது. எனவே இப்ப நான் இங்க எழுத போறேன், இந்த இடத்துல விசை மொத்தம் சமன். விசை யாரால உருவாகிற விசை? இந்த பி கியூன்ற கம்பி துண்டால உருவாகிற விசை பிளஸ் அடுத்தது யாரால தம்பி உருவாகும்? கொஞ்சம் தள்ளி எழுதுறேன். அடுத்தது யாரால உருவாகும்? இந்த கியூஆர் என்ற கம்பி துண்டால உருவாகிற விசை எஃப் கியூஆர். இந்த இரண்டு விசைகளையும் நம்ம பார்க்கிறோம். இப்ப நம்ம எடுத்தா பி கியூ ஆல உருவாகிற விசைக்கு எனக்கு சிம்பிளாக சொல்லிலும், போர்டை பாருங்க, போர்டை பாருங்க, வேற ஒன்றும் செய்ய வானம் தம்பி. B I L sign எத்தனை பாகை? பூஜ்ஜியம் பாகை. ஏன் பூஜ்ஜியத்துல வெட்டுது தம்பி? பி கியூட அதே திசை தானே காந்த பாயம் விளங்குது. காந்த விசை கோடுகளும் பி கியூட அதே திசையில தானே நிக்குது, ரெண்டும் திசை ஒன்று தானே. எனவே பூஜ்ஜியம் பாகையில வெட்டுது. யாரால? பி கியூல. ஆனா கியூஆருக்கு பாருங்க எழுதுறேன், B I L sign எத்தனை வெட்டுது? அறுபதுல இல்ல தம்பி, முப்பதுல. கவனம், இந்த ப்ளூ கலர் லைன் போறத பாருங்க, இது கம்பி துண்டு, எனவே முப்பதுல வெட்டுது. இன்னும் டவுட்னா, இன்னும் இன்னும் டவுட்னா இங்கே என்ன முப்பதுல தான் வெட்டு, முப்பது பாகை தான். இதை இன்னும் கொஞ்சம் நீட்டினா தம்பி, இங்கே என்ன பாகை? முப்பது பாகை. எனவே சைன் முப்பது பாகை. சோ ஒரு லட்சம் தர, பத்து லட்சம் தர, ஒரு கோடி தர, சைன் பூஜ்ஜியத்துக்கு என்ன பெருமானம்? பூஜ்ஜியம். எனவே இது டோட்டலா வரப்போறது பூஜ்ஜியம் பிளஸ் ஏன் பூஜ்ஜியம்? சைன் பூஜ்ஜியம் வந்து பூஜ்ஜியம். இது பிரதியிட்டு திரும்ப பூஜ்ஜியம் காட்டுறதுக்கு சின்ன பிள்ளைகள் இல்லையே யாரும். பீட பெருமானம் என்ன? பீட பீட பெருமானம் என்ன? பீட பெருமானத்தை எடுத்தா point five tesla, point five tesla into ஐட value என்ன? த்ரீ ஆம்பியர், மூணு ஆம்பியர் இன்டு எல்ட வேல்யூ என்ன? லென்த் என்ன? பாயிண்ட் டூ மீட்டர், தசம் ரெண்டு மீட்டர். தம்பி சைன் தொண்ணூறுக்கு என்ன? சைன் சைன் முப்பதுக்கு என்ன பெருமானம்? ஹாஃப்.
சோ பூஜ்ஜியம் பிளஸ் தம்பி எங்கே எடுத்தோம்னு சொல்லி சொன்னா தசம் ஐந்து, இதை எனக்கு எப்படி எழுதி கொள்ளலும்? ஹாஃப்னு சொல்லி எழுதி, தசம் ஐந்து ஹாஃப்னு சொல்லி எழுதி, ஹாஃப் டெஸ்லா. இப்ப எடுத்தா தம்பி மூன்று தசம் இரண்டு அரைவாசி அரைவாசி பிரிச்சா என்ன ஆன்சர்? ஒரே தடவையில பிரிக்கலும் ரைட், இல்லாட்டி பாருங்க சிம்பிளா செய்து காட்டுறேன். இதையும் இதையும் வெட்டினா இங்க எத்தனை தடவை? பத்து தடவை. விளங்குது? சோ பத்து இரண்டு இருபது. அதை விட இன்னொரு வேலை செய்றேன். இந்த மூன்றையும் இந்த இரண்டையும் வெட்டினா ஒன்று தசம் ஐந்து. ஒன்று தசம் ஐந்து பத்தால பிரிச்சா ஒன்று தசம் ஐந்து பத்தால பிரிச்சா தசம் ஒன்று ஐந்து. எனவே எஃப் மொத்தம் என்று சொல்லி சொல்றது எத்தனை? தசம் ஒன்று ஐந்து டிஏஎம். நான் விசைகள்ல படிச்சு தந்தேன். டேம்னு சொல்லி சொல்றது யாருக்கு? நியூட்டனுக்கு ஈக்குவல்னு சொல்லி. இப்போ பூஜ்ஜியம் பிளஸ் பூஜ்ஜியம் தசம் ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் தசம் ஒன்று ஐந்து நியூட்டன் சொல்லி டிரெக்டா எழுது. Question full clear right? சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கேள்வி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க. ரைட், கட்டாயம் உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்பட்ட அதே நேரம் உங்களுக்கு செய்து காட்ட வேண்டிய கேள்விகள் ஏதாவது இருந்தா என்ன செய்யுங்க, அந்த கேள்வியை கமெண்ட் பண்ணவோ வாட்ஸ்அப்ல அனுப்பவோ வானம். நீங்க செய்ய வேண்டிய வேலை என்ன செய்யணும், கீழே கூகுள் ஃபார்ம் லிங்கை கிளிக் பண்ணி அந்த கூகுள் ஃபார்ம்ல நீங்க நீங்க செய்ய வேண்டிய உங்களுக்கு செய்து காட்ட வேண்டிய கேள்வியை நீங்க மார்க் பண்ணி விடுங்க. சரியா? ரைட், ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ தொடர்ந்து நம்ம கொஷன் த்ரீ பார்ப்போம். டே த்ரீ கொஷன் த்ரீ. இதில் இன்ஷால்லா மோஸ்ட் ப்ராபப்ளி ஐசிடி கேள்வி ஒன்று இருந்தால் செய்ய பார்க்குறேன். ஓகே ரைட், அதே நேரம் இந்த கேள்வியை யாரு கேட்டிருந்தேன்னு சொல்லி சொன்னா நான் அதையும் சொல்லிவிட்டேன், நான் சொல்றேன்னு சொல்லி சொன்னேன். இந்த கேள்வியை தம்பி செய்து காட்ட சொல்லி கேட்டிருந்த நான் ஸ்டூடெண்ட்ஸ் ரிக்வெஸ்ட்டுக்கு தான் கேள்வி செய்கிறேன். ஸோ இதை வந்து செய்து காட்ட சொல்லி சொல்லியிருந்த தம்பி ரஷிதரணி. ஓகே, ஸோ ரஷிதரணி ரெக்வெஸ்ட்டுக்கு இந்த கேள்வி செய்து காட்டப்பட்டது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ நம்ம சந்திப்போம் அடுத்த கேள்வி. அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ்.